ஒரு படம் வந்து ஹிட் ஆனால் அந்த படத்தோட பேரை மட்டுமே வச்சு ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணாதீங்க, எப்படா வெளியே விடுவீங்க அப்படின்ற மாதிரி தான் இந்த படம் எனக்கு இருந்துச்சு. சரி, இந்த படத்தோட கதையாக பார்த்தோம் அப்படின்னா கதையாக பெருசாக ஒன்றுமே இல்லைங்க. ஃபர்ஸ்ட் vimal எதுக்கு நடிச்சிருக்காரு அப்படின்னே தெரியல. நீங்கள் இந்த படத்துக்கு போகாமல் இருக்கிறது தான் இந்த படத்தோட பெரிய பாசிட்டிவ் நான் நினைக்கிறேன். naadhas media நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம desinguraja 2 படத்தோட ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு எழில் அவர்களோட இயக்கத்தில் vimal, பிந்து மாதவி, சிங்கம் புலி, சூரி இவங்கெல்லாம் சேர்ந்து நடித்து மக்கள் மகிழ்வித்த திரைப்படம் தான் தேசிங் ராஜா. கிரிட்டிக் வைஸும் சரி கமர்ஷியலாகவும் சரி இந்த படம் வந்து ஒரு நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. இந்நிலையில desinguraja 2 அப்படின்ற ஒரு படத்தை இப்போ வந்து எடுத்து வெளியிட்டிருக்காங்க. ஆக்சுவலி ஒரு விஷயம் சொல்லணுங்க, ஒரு படம் வந்து ஹிட் ஆனால் அந்த படத்தோட பேரை மட்டுமே வச்சு ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு வந்து அதை கண்டினியூ பண்ணுற கதை இருந்தால் மட்டும் நீங்கள் அதை பண்ணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சிங்கமாக இருக்கட்டும், பாகுபலியாக இருக்கட்டும், அந்த கதையோட கண்டினியூ ஆகி வரும். அந்த மாதிரியான இடங்களுக்கு நீங்கள் இந்த பார்ட் டூ அப்படின்ற விஷயத்தை பயன்படுத்தலாம். ஆனால் வெறும் ஒரு பேரை மட்டுமே வச்சு மக்களை ஏமாற்ற நினைக்காதீங்க. மக்கள் அவ்வளோ முட்டாள் கிடையாது, அவங்களுக்கு எல்லா இதுவுமே தெரியும். ஸோ அதனால வந்து ஆக்சுவலி இந்த கதைக்கும் அந்த தலைப்புக்கும் எந்த சம்மந்தமே கிடையாதுங்க. ஆனால் அந்த பேரை மட்டுமே வச்சு மக்களை ஏமாத்துறது எந்த வகையில நல்லது அப்படின்னு எனக்கு தெரியல. சரி, இந்த படத்தோட கதையாக பார்த்தோம் அப்படின்னா கதையா பெருசா ஒண்ணுமே இல்லைங்க. நிறைய சப்ளாட்ஸ் போகுது. ஒரு ஒரு கதையா எடுத்து ஒரே கோணத்துல டிராவல் பண்ணாம நிறைய இடத்துல வந்து இந்த படம் வந்து டிராவல் ஆகுது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு ரவுடியை வந்து வெட்டி கொண்டு வர்றாங்க. அவரோட தலை ஒரு இடத்துலையும் அவருடைய உடம்பு ஒரு இடத்துலையும் இருக்கு. இதை கண்டுபிடிக்க வந்து ஒரு போலீஸ் டீம் போகுது. அப்படியே இன்னொரு பக்கம் வந்து ஒரு அரசியல்வாதி வந்து அமைச்சரவையில் இருக்கவங்க எல்லாருமே வந்து தாய்லாந்து போய் சில தப்புகள் பண்றாங்க. அந்த வீடியோ எடுத்து வச்சு ஒருத்தன் மிரட்டுறான். அது ஒரு பக்கம் போகுது. இந்த ரெண்டு கதையும் வந்து ஒரு இடத்துல மெர்ஜ் ஆகுது. அதுதான் இந்த படத்தினோட கதை. அது மட்டும் இல்லாமல் நிறைய சப்ளாட்ஸும் வந்து இந்த படத்துல இருக்கு. இது கதையை எப்படி சொல்றதும் எனக்கு தெரியல. ஓகே, இந்த படத்தோடைய பாசிட்டிவ் பாசிட்டிவ்க்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நம்ம நெகட்டிவ் பார்த்தலாம். ஏன்னா அதுதான் நிறைய இருக்கு. இந்த படத்தோட நெகட்டிவ் அப்படின்னா படமே நெகட்டிவ் தாங்க. அந்த அளவுக்கு இந்த படத்துல ஒண்ணுமே இல்லை. ஃபர்ஸ்ட் vimal எதுக்கு நடிச்சிருக்காரு அப்படின்னே தெரியல. சும்மா கேஷுவலா வராரு போறாரு. ஒரு போலீஸ்க்கான ஒரு எந்த ஒரு இதுவுமே இல்லை. சும்மா ஏதோ பக்கத்து வீட்டுல தூங்கி எழுப்பி கூப்பிட்டு வந்து நடிக்க வச்ச மாதிரி தான் அவரோட நடிப்பு இருக்கு. சுத்தமா அவரோட நடிப்புல எந்த இன்ட்ரெஸ்ட்டுமே இல்லை, அப்படிதான் நடிச்சிருக்காரு. அந்த இந்த படத்துல ஹீரோயினா வர பூச்சிதா, இந்த மாதிரிலாம் போலீஸ் இருப்பாங்களா அப்படின்னு வந்து யோசி கேட்குறாங்க. போலீஸ்க்கான எந்த ஒரு நடை உடைபாவனை எதுவுமே வந்து அவங்களுக்கு செட் ஆகலைங்க. அந்த அளவுக்கான நடிப்பு தான் இருக்கு. அதுக்கப்புறம் இந்த படத்துல காமெடி ஆர்டிஸ்டா நிறைய பேர் வந்து புகழா எதுக்கு கூப்பிட்டு வந்தாங்கன்னு தெரியல. அது எதுக்கு லேடி கெட்ட போட்ட வச்சாங்கன்னு தெரியல. லேடி கெட்ட போட்டதாவது ஓகே, பட் அவரோட வாய்ஸ் எல்லாம் வந்து சத்தியமா செம்ம இரிட்டேட் ஆகுதுங்க. எப்படா வெளியே விடுவீங்க அப்படின்ற மாதிரி தான் இந்த படம் எனக்கு இருந்துச்சு. சிங்கம் புலி காமெடி வந்து ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. பட் ஆனா பார்ட் ஒன்ல இருந்த அளவுக்கான காமெடிஸ்லாம் எதுவுமே இல்லை. அண்ட் then வந்து வித்யாசாகரோட கம்பேக்குன்னு இதை சொல்றாங்க. சார், இதுக்கு நீங்க பாட்டு போடாமே இருந்திருக்கலாம் சார், அந்த பேராச்சும் வந்து உங்களுக்கு இருந்திருக்கும். ஆனா வந்து இந்த படத்துல ஃபர்ஸ்ட் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே மூணு பாட்டு வந்துடுதுங்க. அந்த பாட்டு எதுக்கு வருது, ஏன் வைக்கிறானுங்க, ஒண்ணுமே புரியல.
பிஜிஎம்மும் வந்து ரொம்ப சுமாராக தான் இருந்துச்சு. மொத்தத்துல வந்து இந்த படத்துல வந்து எப்படி என்ன மாதிரி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. எழில் அவர்கள் வந்து ஏற்கனவே வேலன் வந்த வெள்ளக்காரனா இருக்கட்டும், தேசிங் ராஜா இருக்கட்டும், மனம் கொத்தி பறவையாகட்டும், எல்லாமே வந்து நல்ல ஃபிலிம்ஸ் வந்து கிரிட்டிக்கலி வந்து ஒரு நல்ல அக்ளைம் பண்ணப்பட்ட ஒரு படங்கள். அந்த மாதிரி ஒரு டைரக்டர் ஏன் இந்த மாதிரியான படத்தை எடுக்கிறாரு அப்படின்றது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. சரி, இவ்வளோ நெகட்டிவ் சொல்றீங்க, இந்த படத்துல பாசிட்டிவ் ஏதாச்சும் இருக்கா அப்படின்னா வந்து நீங்க இந்த படத்துக்கு போகாம இருக்கிறது தான் இந்த படத்தோட பெரிய பாசிட்டிவ் நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து இதுக்கு நீங்க தேசிங் ராஜா டூன்னு பேர் வச்சுட்டு அந்த பழைய படத்தை நீங்க எடுத்து வச்சிருக்கலாம், அதுவாச்சும் ஓரளவுக்கு நல்லா இருந்திருக்கும். பட் ஏன் இதை பண்ணாங்க அப்படின்றது வந்து தெரியல. இந்த படம் காமெடி படம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. படத்துல காமெடி இல்லைன்றது ஓகே, பட் இது படமே இல்லை அப்படின்றது தான் உண்மை. இன்னொரு ரிவ்யூல சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நவீன்.